தொடர் பின்னடைவில் இருந்து சுதாரித்து புத்தெழுச்சி பெற்ற ஹிஸ்புல்லா மீண்டும் தோல்வி பயத்தை இஸ்ரேல் மேற்கொள்வதாக ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குற்றச்சாட்டு. லெபனானிலும் போர் இலக்குகளை அடைய முடியாமல் தோல்வி. பேஜர் தாக்குதல், ஹசன் நஸ்ருல்லா படுகொலை என ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக ஆரம்ப கட்டத்தில் தொடர் வெற்றிகளை குவித்த இஸ்ரேல் தற்போது மீண்டும் தோல்வியை நோக்கி நகர்ந்து வருவதாக ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் கருத்து தெரிவித்துள்ளன. சேனல் 12 ஊடகத்திற்கு பேட்டியளித்த இராணுவ செய்தியாளர் கூறும்போது, ஹிஸ்புல்லா இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை, தோல்வியிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் இருப்பவர்களை விரட்டியடித்த ஹிஸ்புல்லா, இராணுவத்தினரை விரட்டியடித்த ஹிஸ்புல்லா தற்போது டெல் அவீவ் வரை தனது தாக்குதல் எல்லைகளை அதிகரித்துள்ளது. தற்போது டெல் அவீவில் கூட மக்கள் நிம்மதியாக தூங்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆரம்ப கட்ட தாக்குதல்களில் ஆதாயமடைந்த இஸ்ரேல் அதன் பலனை படிப்படியாக இழந்து வருகிறது. ஹிஸ்புல்லாவின் வெற்றி கணக்குகள் மீண்டும் தொடங்கியுள்ளன என்று சேனல் 12 செய்தியாளர் இதற்கு பதிலளித்துள்ளார். அதே சேனலில் பேசிய இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை நிபுணர் பாரக் சாரி, இஸ்ரேலை பலமிழக்கச் செய்யும் நீண்டகால போருக்கு ஹிஸ்புல்லா தயாராகிவிட்டது. ஆனால் இஸ்ரேலிடம் போதிய கருவிகள் இல்லை. தற்போது உடனடியாக அமைதி தேவை. அப்போதுதான் பொருளாதார சீரழிவை சரி செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை டெல் அவீவை குறிவைத்து ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 10 இடங்களில் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. பென் குரியன் விமான நிலைய சேவைகள் சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் வடக்கு பிராந்தியத்தின் உள்ளாட்சி நிர்வாக தலைவர் மோசே டேவிட் என்பவர் கூறும்போது, செட்டிலர்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்பும் சூழல் இல்லை. அவர்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள், குழப்பமடைந்துள்ளனர். ஹிஸ்புல்லா தாக்குதல் நீடித்து வருகிறது. கடந்த 3 நாட்களாக மேலும் அதிகரித்து வருகிறது. எனவே மீண்டும் செட்டிலர்கள் வடக்கு இஸ்ரேலுக்கு திரும்புவது நிறைவேறாத கனவாக மாறியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பேஜர் தாக்குதல், ஹசன் நஸ்ருல்லா படுகொலை உள்ளிட்டவற்றால் சற்று தடுமாறிய ஹிஸ்புல்லா அமைப்பு அதன் புதிய தலைவர் நியமனத்திற்கு பிறகு மீண்டும் புத்தெழுச்சி பெற்றுள்ளதாக பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.